போளூரில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். திமுகவினர் திரளாக பங்கேற்பு. தமிழகத்தின் மூன்றாவது துணை முதலமைச்சராக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று பதவியேற்றார். அதனைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பதவியேற்றார். மேலும் அமைச்சர்கள் பதவியேற்றனர். அமைச்சர்கள் பதவியேற்பு விழாவை ஒட்டி திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் பேருந்து நிலையம் அருகே திமுகவினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தெற்கு மாவட்ட செயலாளருமான KV Sekaran தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்வில் போளூர் நகர செயலாளர் தனசேகரன், மாவட்ட அவைத்தலைவர் ராஜசேகர், போளூர் பேரூராட்சி தலைவர் ராணி சண்முகம், விவசாய தொழிலாளர் அணி NK Babu, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் மணிகண்டன், மீனவர் அணி அமைப்பாளர் மதிவாணன், சிம்லா சுந்தர், சையத் அப்ரூஸ், பூமாலை ஏழுமலை, வடக்கு மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் மணிபாரதி, தகவல் தொழில்நுட்ப அணி போளூர் சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சுரேந்தர் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.